ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஒரு பெரிய குட் ஆஃப்டர்நூன். இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் தான். காங்கேயம் பக்கத்தில் ஒரு சர்ச்சுக்கு நான் போயிருந்தேன். அது என்ன சர்ச்சுன்னு சொல்கிறேன். இந்த சர்ச்சு பார்த்தீங்கன்னா குழந்தை மாதா திருத்தலம், நல்லா புகழ் பெற்றது. சரி, அதான் ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். பட் இன்ட்ரடக்ஷனும் ஒரு
ஆட்டெல்லாம் வித்துப்புட்டு போறான், நீ காசு வாங்கி ஆட காசு வாங்குற.
எந்த வீடியோவும் கொடுக்கல. சரி, அதான் இப்போ கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தனியாக ஒரு வீடியோ எடுக்கிறேன். நம்ம அந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மரியன்னை பூங்கா, மரியன் பார்க் அப்படின்னு போட்டு தனியாக கெபி இருக்கிறது வந்து ஒரு தனியாக செட்டு மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க. பதினாலு தளங்கள். ஏசப்பா முன்னாடி தொண்டை கொஞ்சம் கட்டிக்கிச்சு. வாய்ஸ் கிளியராக வருதான்னு தெரியல. நான் முடிச்சுட்டு தான் போய் பார்க்கணும். ரொம்ப சூப்பராக இருக்க மாட்டிருக்கு. அதனால் இந்த ஜெபமாலை மாதா, புனித பிரான்ஸ் மாதா, புனித சந்தன மாதா, புனித திருக்குடும்ப மாதா, புனித நற்கருணை மாதா, புனித ஜெயராக்கினி மாதா, புனித காணிக்கை மாதா, புனித திரு இருதய மாதா, புனித குளித்து மாதா, புனித இடைவிடா சகாய மாதா, புனித அக்கிட்ட மாதா. எல்லாத்துக்கும் கிளார் அடிக்குது. புனித ஏலக்குறிச்சி அடைக்கல மாதா, புனித ஐரோப்பிய மாதா, புனித மங்கள மாதா, புனித வழி பயண மாதா, புனித ஏழு வியோகுல மாதா, புனித அலங்கார மாதா, புனித சலேத் மாதா, புனித மேற்கிந்திய மாதா. என்னய்யா இப்படி பேர் வச்சுருக்கிறீங்க? பேர் இது பேரெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை. புனித லோரெட்டோ மாதா, லோரெட்டோ மாதா, புனித அமல அன்னை, புனித பிரகாச மாதா, புனித கோணலை மாதா, புனித கோணங்குப்பம் பெரியநாயகி மாதா, பெரியநாயகி தெய்வம். புனித மகிமை மாதா, புனித குணமளிக்கும் மாதா, புனித காடுகுலின் மாதா, காடுகுலின் மாதா, புனித திரு ரத்த மாதா. இப்படி இங்கு புனித ஆரோக்கிய மாதா, புனித விண்ணேற்பு மாதா, புனித மெஜ்குரே மாதா, புனித கிறிஸ்தவர்களின் சகாய மாதா, புனித கருப்பு மடோனா மாதா, இரத்தத்தின் தாய், புனித அக்னி மாதா, புனித பூண்டி மாதா, புனித சுத்திகர மாதா, புனித மடோனா மாதா, புனித பாத்திமா மாதா, புனித காமநாயக்கன்பட்டி புனித பரலோக மாதா, புனித பனிமய மய மாதா, புனித சித்தா திரை மாதா, சிந்தா திரை மாதா. எங்கள் தமிழ் தவறாக சொல்லியிருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. துன்ப முடிச்சு அவிழ்க்கும் மாதா, துன்ப முடிச்சு அவிழ்க்கும் மாதா, புனித மணல் மாதா, புனித அருள் மாதா, புனித குழந்தை மாதா, புனித அடைக்கல மாதா, புனித மேகமலை மாதா, புனித தங்கவயல் மாதா, புனித வில்லியனூர் மாதா, புனித அறுதலின் ஆறுதலின் மாதா, புனித மடு மாதா இலங்கை, புனித கார்மல் மாதா. எல்லா மாதாவையும் எடுத்திருக்கிறேன். கவுண்ட் பண்ணி மொத்தம் இங்கே எத்தனை மாதா இருக்காங்க அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இப்போ புனித குழந்தை மாதா திருத்தலத்தில் இருக்கிறோம். இப்போ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காங்கேயத்தில் இருக்குது. காங்கேயத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வரும். பின்னாடி பாருங்கள், இதுதான் புனித மாதா குழந்தை மாதா திருத்தலம். ஃபுல்லாக வீடியோ எடுத்திருக்கிறேன், இன்னும் முடிஞ்சால் எடுத்து. சர்ச்சு புனித மாதா குழந்தை மாதா திருத்தலம் ஃபுல்லாக சர்ச்சு வந்து கவர் பண்ணியிருக்கிறோம் முடிஞ்ச அளவுக்கு. இதுதான் கொடிமரம், ஹைட் எப்படி இருக்குது.
கிறிஸ்துவத்தை விட்டுவிட்டு வேறு ஒரு பாதையை நாம் தேர்ந்தெடுத்து விருப்பம் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க நம்முடைய திரு அவை நமக்கு இந்த தவக்காலம் என்ற அருளின் காலத்தை கொடையாக வழங்கி இருக்கிறது.
புதிய கொடியேற்றம் பதினெட்டு நாலாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. அரு அர்ப்பணி ஏ கிளாடியஸ் அர்ப்பணி எஸ் சோரிமுத்து பங்குத்தந்தையர் வெள்ளக்கோயில் காங்கேயம்.
எனவே இந்த அருள்
எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி வந்து அன்னையின் பிறந்தநாள் வந்து கொண்டாட கொண்டாடப்படுறாங்க.
அன்னையோட குழந்தை பருவத்தை வந்து முன்னிறுத்தி புனித குழந்தை மாதா பக்தி மகிழ்ச்சிக்காக பலரும் வந்து புதிதாக இருக்கலாம்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர்.
ஆயிரத்தி ஏழாம் ஆண்டில் வந்து இத்தாலி நாட்டில் மிலான் என்ற நகரில் வந்து புனித மரிய புல்கொரினா என்ற ஆலயம் புனித மரியனின் பிறப்பின் மறைபொருளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது.
தாழ்வுக்குரிய நம் உடலை மாட்சிக்குரிய தம் உடலின் சாயலாக மாற்றவல்ல ஆண்டவர் இயேசு. இவரே என் மைந்தர், இவருக்கு செவி சாயுங்கள் என்று.
ஆயிரத்தி நானூற்றி பதினெட்டாம் ஆண்டு வந்து திருத்தந்தை ஐந்தாம் மார்த்தின் கலை வேலைப்பாடுகளால் வந்து இந்த ஆலய அந்த ஆலயத்தை வந்து புதுசாக அர்ச்ச அர்ச்சித்திருக்கிறார் அவர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அதை திருப்பியும் புனிதப்படுத்தி புனித மரியனின் பிறப்பிற்காக அதிகாரப்பூர்வமாக அர்ப்பணிச்சது அர்ப்பணிச்சிருக்காங்க திருப்பி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு. பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சாம் ஆண்டு வந்து இத்தாலி நாட்டிலேயே தோடி என்ற ஒரு நகரில் வந்து அருட்சகோதரி இசபெல்லா சியாரா போர்மாரி என்ற ஒருத்தர் வந்து என்ற ஏழை கிளாரா சபையை சேர்ந்தவர் வந்து சேர்ந்தவங்க நம்ம குழந்தை இயேசு குழந்தை மாதாவை வந்து மெழுகு இதில் மெழுகால செ செஞ்சுருக்கிறாங்க. அதன் பின் மிலான் நகரை சேர்ந்த ஆயர் வந்து சிமோனட் என்பவர் வந்து சிறிது காலம் திருவுருவத்தை வைத்திருந்தார். பின்னர் அந்த ஆயரின் சகோதரரிடம் சிறிது காலம் இருந்து அதன் பின் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொன்பதாம் ஆண்டு வந்து கபிச்சின் சபை கன்னி கன்னியரிடம் இருந்தது. ஆலய வரலாறு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் காங்கேயத்தில் வந்து அஞ்சு குடும்பங்கள் வந்து இருந்தது இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கார்மல் சபை அருள் சகோதரிகள் பள்ளிக்காக கரூர் கரூர் ரோட்டில் வந்து ஒரு இடம் வாங்கியிருக்கிறாங்க. சுமார் ரெண்டாயிரத்தி பத்து வரை அந்த இடத்துல வந்து நாற்பது குடும்பங்களாக அஞ்சு குடும்பமாக இருந்த இது வந்து நாற்பது குடும்பமாக இருக்காங்க. அப்புறம் கான்வென்ட் டின் சிற்றாலயத்திலேயே எல்லா ஆன்மீக நிகழ்வும் நடந்திருக்காங்க. அங்கே கான்வென்ட் இருந்திருக்கு. அந்த சிற்று அங்கேயே வந்து ஒரு சிற்றாலயத்தில் எல்லாமே நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் அங்கேயே எல்லாம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் மரிய அந்தோணி மறைமா மறை மாவட்ட உதவியுடன் இப்போ இருக்கிற அந்த கோயில் பாருங்கள், பின்னாடி இருக்கிற கோயில் பார்த்திங்கன்னா இந்த இடத்த வாங்கியிருக்கிறாங்க. ஆயர் வந்து தாமஸ் அக்வானாஸ் அவர் வந்து இங்கே அடிக்கல் நாட்டியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பங்கு தந்தையாக பொறுப்பேற்று பொறுப்பேற்ற போது நீண்ட நாட்களாக பணி இருந்தது. இந்த பங்கில் வந்து இருந்த முதல் பங்கு தந்தை பார்த்திங்கன்னா அருட்பணி ஆ கிளாடியஸ் திருத்தல முதல் பங்கு தந்தை அவர் வந்து இங்கே இருந்திருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். உள்ளே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சுரூபங்கள் இருக்குது. ஆனால் ரொம்ப அமைதியாக இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எப்படியாவது வாழ்க்கையில் ஒரு தடவைனாச்சும் இந்த கோயிலுக்கு ஒரு தடவை இருந்தாலும் சரி கோயிலுக்கு போங்க, நல்லாயிருக்கும். குழந்தை மாதா திருத்தலம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நான் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். Thank you, bye. Support பண்ணுங்கள். பாய்.